சம்மன்றது தமிழ்ல ஒரு அழைப்பாணை. அதுல ரெண்டு விதமான summon இருக்கு. Summon சம்மன்னாக்கா ஒரு பெரிய ஒரு பூதாகாரம் கலப்புகின்ற ஒரு நோட்டீஸ் கிடையாதுங்க. கோர்ட் ப்ரொசீஜர்ல இருந்து கொடுக்கிற summon தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி summon. வளசரவாக்கத்துல தான் அந்த கேஸ் இருக்குது. வளசரவாக்கம் போலீஸ் தான் கொண்டு வந்து அதை ஒட்டுறாங்க அந்த சம்மனை. நீலாங்கர போலீஸ் வந்து அதை கிழிச்சாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பரவலாக பேசப்படுது. சம்மனுங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டண்டா, அது வந்து ஒரு கொலை குற்றத்துக்கு ஈக்குவலா கருதப்படுமா, அதுல என்ன தண்டனைகள் இருக்கு? summon கொடுக்கறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து யார் அந்த சம்மனை எழுதணும், யார் கொண்டு வரணும், யார் சர்வ் பண்ணணும், எப்படி சர்வ் பண்ணணும், இந்த ப்ரொசீஜர்ஸை வந்து சில ப்ரொசீஜர்ஸ் போலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிறான், அவன் வந்து போலீஸ்ல நிற்கிறான், இது பண்ணாக்கா போலீஸும் ஒரு பெயில் கிராண்ட் பண்ண முடியும். இந்த சம்மனுங்கிறது வந்து ஒன்றும் ஒரு இது கிடையாது, அவரு மேல கொடுத்துருக்காங்க, படிச்சாச்சு கிழித்தாது, படித்தவுடன் கிழித்து விடும் அப்படின்ற மாதிரி தான் இதை யூஸ்வலா இந்த ப்ரொசீஜர் நடத்திருக்காங்க. படிச்சு பார்த்துட்டு கிழிக்க கூடாதுன்னு யாரும் சொல்லலை. அஞ்சாயிரம் ரூபாய் போடலாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் பெனால்டி போடலாம். அதுதான் அந்த செக்ஷன் சொல்லுது. ஒன் மந்த் சிறையில் இருக்கலாங்க. ப்ரொபகண்டா பண்ற அளவு அந்த சம்மன்ல ஒன்றும் இல்லைங்க. Basu, Dilip Basu and others versus state of West Bengal. இந்த கேஸை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவர் ஒரு பிரபலம், அவர்கிட்ட ஃபோன்லேயும் பேசலாம், ஏன் இந்த மாதிரி இருக்கு, உங்க வக்கீலை வர சொல்லுங்க, summon கொடுத்திருந்தாலும் சம்மனை அவங்க வக்கீலாம் வாங்கலாம், அதுக்கும் இதுல இடம் இருக்கு. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. நம்ம ஸ்ட்ரைட்டாகவே இந்த காணொலிக்கு ஆன ஒரு டாப்பிக்கை முதலே சொல்லிடுறேங்க. இப்போ ரீசண்டாக சீமான் அவர்களுக்கு ஒரு summon வழங்கப்பட்டிருக்கு. அது விஷயமா அவர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜராகிறாரு. அந்த மேட்டர் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. இதில் ஜனங்களுக்கு சில புரியாத விஷயங்களை புரிய வைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த காணொலி நாங்கள் போடுறோம். முதல்ல சம்மன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. சம்மன்றது தமிழில் ஒரு அழைப்பாணை. அதில் ரெண்டு விதமான summon இருக்கு. Summon சம்மன்னாக்கா ஒரு பெரிய ஒரு பூதாகாரம் கலப்புகின்ற ஒரு நோட்டீஸ் கிடையாதுங்க. ரெண்டு விதமான summon இருக்கு. அது முதல் summon வந்து கோர்ட்ல இருந்து இஷ்யூ பண்ற summon. ஏதாவது ஒரு குற்றவாளியோ இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர் அவருக்கு கோர்ட்ல இருந்து கொடுக்கிற ஒரு summon இருக்கு. அதை வந்து ஒரு பெய்லீஃப் என்பவர், அவர் வந்து அமீனான்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அவர் கொண்டு வந்து கொடுப்பாரு. அங்க ஆள் இருந்தாங்கன்னா அவர்கிட்ட கொடுப்பாரு, இல்ல அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுப்பாங்க. அதுல வந்து சைன் வாங்கிட்டு போவாங்க. இது கோர்ட் ப்ரொசீஜர். கோர்ட் ப்ரொசீஜர்ல இருந்து கொடுக்கிற summon தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி summon. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். செகண்ட் summon, இப்போ இவங்களுக்கு சர்வ் பண்ண summon வந்து ஒன் சிக்ஸ்டி summon. முதல்ல சிஆர்பிசின்னு இருந்தது, இப்போ பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு ரெண்டு நியூ ஆக்ட் இருக்கு. பழைய ஆக்ட்ல கொடுக்கறது வந்து one sixty summon. One sixty சம்மன்ங்கிறது இப்போ இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ்ல வந்து one seventy nine under section one seventy நைன்ல தான் இந்த summon இஷ்யூ பண்றாங்க. இது என்ன சம்மன்னு கேட்டீங்கன்னாக்கா போலீஸ் summon. போலீஸ் சம்மங்கிறது என்னன்னாக்கா, ஐயா உங்களை இந்த மாதிரி நீதிமன்றத்துல இருந்து விசாரணை பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால இந்த டைமுக்கு இங்க வாங்க, நான் உங்களை விசாரணை பண்ணணும் அப்படின்றது போலீஸ் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒரு summon. சரிங்களா? இந்த summon வந்து வாங்கலாம். ஆள் இல்லைனாக்கா வீட்டில் தான் ஒட்டிட்டு போவாங்க. அது ப்ரொசீஜர். இதில் வந்து நிறைய மீடியாக்கள் மற்ற விஷயங்கள் பற்றி பேசிட்டாங்க. அந்த விஷயங்கள் பேசுறதுக்கு நம்ம வரலை. ஃபஸ்ட்டு சம்மன்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த விதமான summon கொடுக்கலாம், போலீஸினுடைய அதிகாரம் அதில் என்ன இருக்குது, என்னென்ன விஷயத்துக்கு summon கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பேச வந்திருக்கோம். அவர் வராரு, அங்கே சம்மனை வந்து ஒட்டிட்டு போகிறாங்க. அதாவது ஆக்சுவலாக ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் இதில் இன்வால்வ், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வளசரவாக்கத்தில் தான் அந்த கேஸ் இருக்குது. வளசரவாக்கம் போலீஸ் தான் கொண்டு வந்து அதை ஒட்டுறாங்க. அந்த சம்மனை கேட்குறாங்க, அங்கே இது பண்ணாங்க, கேட்டாங்களோ கேட்கல, அதை ஒட்டுறாங்க. ஒட்டுறது நாங்கள் மீடியாவில் பார்த்ததை வச்சு தான் நம்ம இப்போ பேசுகிறோம். போலீஸ் வந்து ஒட்டிட்டாங்க. ஒட்டிட்டு அவங்க போன உடனே வளசரவாக்கத்தினுடைய போலீஸுடைய வேலை முடிஞ்சிடுச்சு. திரும்ப இப்போ என்ன ஆகுதுனாக்கா நீலாங்கர போலீஸ் வந்து அதை கிழிச்சாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பரவலாக பேசப்படுது. ஏன் நீலாங்கர போலீஸ் உள்ள வராங்க அப்படின்னாக்கா வளசரவாக்கத்துக்கான போலீஸ்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் அது கிடையாது. நீலாங்கரையில் அவங்க வீடு இருக்கிறதுனால நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல வளசரவாக்கம் போலீஸ் சொல்லி நீலாங்கர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து அந்த summon கொடுக்குறாங்க. ஒரு சின்ன விஷயங்க, அந்த summon கொடுக்கறதுக்கு ஒரு கான்ஸ்டேபிளும் இந்த இவர் வந்து summon எஸ்ஐ வந்து கொடுத்தா கூட அந்த summon போதும். ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் வர வேண்டிய அவசியம் இல்லை. வந்தாங்க, கொடுத்தாங்க, ஒட்டுனாங்க, போனாங்க, அது தகராறாச்சு. அது ஒரு விஷயம் இருக்கட்டும். இப்போ நம்ம பேச வந்தது என்னது, சம்மனுங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா, அது வந்து ஒரு கொலை குற்றத்துக்கு ஈக்குவலா கருதப்படுமா, அதுல என்ன தண்டனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி தான் இப்ப பேச வந்திருக்கோம். சம்மன்ன்றது எஸ், ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு அந்த ரைட் இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி as per one sixty section of C R P C, now one seventy nine of B N S S, இது பிரகாரம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரி கோர்ட்ல ஒருத்தருக்கு உங்களை அழைத்து விசாரணை பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக அந்த சம்மனை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை கொடுக்கறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அந்த சம்மனை அவங்க வாங்கலைனாலோ இல்லை கிழிச்சு போட்டாங்கனாலோ அதுல என்ன இருக்கு அப்படின்றத ஆக்ட் பேசுறதுக்கு அதுக்கு வேற ஒரு செக்ஷன் இருக்கு. நான் ஃபர்தரா இந்த வீடியோல போகும்போது மிடி மிடிலையும் நான் கடைசியிலும் சில விஷயங்கள் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு லீகல்னுடைய கான்செப்ட் புரியும். சும்மா ஒரு மேலோட்டமா நம்ம பார்க்கும்போது இதுல இருக்கிற விஷயங்கள் பொது ஜனங்களுக்கு புரியாது. முதல்ல நீங்க அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான், இந்த வீடியோ முழுமையா பார்த்தீங்கன்னா தான் ஓஹோ இப்படியெல்லாம் இருக்கா லீகல் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். அதனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இப்போ summon, அகைன் நம்ம சம்மனுக்கு வரோம். summon கொடுக்கறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து யார் அந்த சம்மனை எழுதணும், யார் கொண்டு வரணும், யார் சர்வ் பண்ணணும், எப்படி சர்வ் பண்ணணும், இந்த ப்ரொசீஜர்ஸை வந்து சில ப்ரொசீஜர்ஸ் போலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரொசீஜர்ஸை அவங்க ஃபாலோ பண்ணி தான் அந்த சம்மனை இஷ்யூ பண்ணணும்.
இப்போ அவங்க வராரு. இது ரெண்டு விஷயம் திரும்ப நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சீமான் என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் பிரபலமானவர், அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, அவருக்கு நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. அவருடைய வேர் அபவுட்ஸ் போலீஸ்க்கு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இவர் இங்க இருக்காரா, ஈரோட்ல இருக்காரா, எங்க இருக்காருன்றது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் சொல்லும்போது நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வழக்கறிஞர் கூட போய் அந்த டேட்டை போட்டு அந்த summon வாங்கிக்கலாங்க. இது வந்து சொல்லியிருக்கு. இப்போ இங்கே ஒட்டிட்டாங்க, ஒட்டிட்டு போயிட்டாங்கன்றனால இவ்வளோ பெரிய தகராறை, அடிதடி தகராறை இவ்வளவு மீடியாவில் பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்ற ஒரு சினாரியோ வரும்போது நம்ம இப்போ என்ன சொல்ல வரோம்னாக்கா, பிஎன்எஸ்எஸ்லேயே எப்படி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் summon சர்வ் பண்ணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. பழைய ஆக்ட் வேண்டாம், இப்போ நான் புது ஆக்ட், பழைய ஆக்ட் முடிஞ்சு போச்சு. சிஆர்பிசியில் வந்து வேற ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதே ப்ரொசீஜர்ஸும் வேற செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. அந்த செக்ஷனை வந்து நம்ம இப்போ சொல்ல வேண்டாம். பிஎன்எஸ்எஸ்ல கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, according to section two nought seven. இதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படி ஒரு சம்மனை சர்வ் பண்ணணும் அப்படின்ற பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் சர்வ் பண்ணுறாருங்க, அவர் எடுத்துட்டு வராரு, சர்வ் பண்ணுறாரு. அந்த சர்வ் பண்ண நோட்டீஸை அவங்க வாங்கலைனாக்கா என்ன டைப் ஆஃப் பெனால்ட்டி இருக்கு, பனிஷபிள், எந்த டைப் ஆஃப் பனிஷபிள் இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கு. முதல்ல பனிஷ்மெண்ட் அப்படின்னு வரும்போது ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்னு பெயிலபிள், இன்னொன்னு நான் பெயிலபிள். காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க லீகல்ல. காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்ன்னும் போது உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி சொன்னாக்கா பெயிலபிள், நான் பெயிலபிள். ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறான், அவன் வந்து போலீஸ்ல நிற்கிறான், இது பண்ணாக்கா போலீஸும் ஒரு பெயில் கிராண்ட் பண்ண முடியும். போலீஸால கிராண்ட் பண்ண முடியாத ஒரு பெயில பெயிலபிள் அஃபென்ஸ் மெஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போனாங்கன்னா அவங்க பெயில் பண்ணுவாங்க, பெயில் அனுப்புவாங்க. இது இல்லாம ஃபோர் எயிட்டி டூ செக்ஷன்ல, சிஆர்பிசி ஃபோர் எயிட்டி டூ செக்ஷன்ல ஒரு பெயில் இருக்கு. அது ஹைகோர்ட்ல ஒரு பெயில் கிராண்ட் பண்ணுவாங்க. அந்த பெயில் ஒன்று இருக்கு, அது தனியா இருக்கட்டும், இப்போ நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த டைம்ல இவ்வரு சீமான் அவர்களுக்கு இஷ்யூ பண்ண இந்த சம்மன்ல ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, அது அவ்வளவு பெரிய ஒரு குற்ற நடவடிக்கையா பார்க்கப்படுதே ஏன் அப்படின்னும் போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து கொடுக்குறாரு, அவருக்கான சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதை வாங்க மறுத்தாங்கனாக்கா என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றது இதுல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு summon கொடுத்தா கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணலையா உள்ள இருக்காங்க, ஆளுங்காங்க, வெளில வரல, இது பண்ணா என்ன டைமோ தெரியல, அவர் ஒட்டிட்டு போறாரு. உள்ள இருக்க இன்டர்னல் பாலிடிக்ஸ், அவுட்டர்னல் பாலிடிக்ஸ் நம்ம வரல. சம்மன்னா என்ன, அதுல என்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு பேசுறதுக்கு மட்டும் தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம நியூட்ரலாக அதை பத்தி பேசணும். அப்படி வரும்போது போலீஸ் ஆஃபீஸர் இஷ்யூ பண்றாரு, இல்லை அவங்க ஒட்டிட்டு போறாங்க, அதை கிழிக்கலாமா அப்படின்னாக்கா அந்த மேட்டர் கன்வே ஆயிடுச்சுனாக்கா அதை கிழிச்சு போடலாம். இந்த சம்மனுங்கிறது வந்து ஒன்றும் ஒரு இது கிடையாது. அவரு மேல கொடுத்துருக்காங்க, படிச்சாச்சு கிழித்தாது, படித்தவுடன் கிழித்து விடும் அப்படின்ற மாதிரி தான் இதை யூஸ்வலா இந்த ப்ரொசீஜர் நடத்திருக்காங்க. படிச்சு பார்த்துட்டு கிழிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. அவங்க ஒட்டும் போது அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாலும் ஒட்டும் போதே கிழிச்சாலும் அது தப்பு. படிச்சுட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, அந்த ஒரு ப்ரொசீஜர்ல இவங்க எடுத்துட்டு போறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, எஸ் கிழிச்சாங்க, அவர் சொல்றாரு, போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அது தவறுன்னு சொல்றாரு. தவறு நடந்திருந்தால் அதுக்கான பெனால்ட்டி என்ன? மேக்சிமம் அஞ்சாயிரம் ரூபாய் போடலாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் பெனால்ட்டி போடலாம். அதுதான் அந்த செக்ஷன் சொல்லுது. இல்லையா ரொம்ப இதுவாயிடுச்சா ஒன் மந்த் சிறையில் இருக்கலாங்க. இவ்வளோதாங்க ஒரு பெரிய இது. அது வந்து ப்ரூவ் பண்ணணும். இது எல்லாமே ப்ரூவ் பண்ணா அஞ்சாயிரம் ரூபாய் மேட்ரு. இங்கே அஞ்சாயிரம் ரூபாய் முடிஞ்சதுனாக்கா அந்த இதில் பண்ணால் அவர் மேலே அந்த செக்ஷனை போட்டு இருந்தீங்கனாக்கா அவர் அஞ்சாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டாருனாக்கா அந்த கிழிச்சவருக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த இதில் வேற எந்த ஒரு இவ்வளவு பெரிய ப்ரொபகண்டா பண்ணுற அளவு அந்த சம்மனில் ஒன்றும் இல்லைங்க. இது முதல்ல. ரெண்டாவது திரும்ப நம்ம வர வேண்டியிருக்கு, இந்த summon கொடுக்கறதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொன்னேன் முதல்ல நான் சொன்னேன். அந்த ப்ரொசீஜர் எப்படி விளக்கப்பட்டிருக்குனாக்கா, ஒரு ஒரு பேசிக் கேஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதை சொன்னாக்கா நீங்களும் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம், எல்லாருக்கும் புரியும். நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, Basu, Dilip Basu and others versus state of West Bengal. இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம படிச்சு பார்த்தோம்னாக்கா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படியெல்லாம் ஒரு சம்மனை கொண்டு வந்து கொடுக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி கொண்டு வரணும், அதெல்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அக்கார்டிங் டு that அது கொடுத்தாங்களானாக்கா அந்த கொஸ்டின் மார்க் சில இடத்துல இருக்கு, அதை பத்தி நம்ம பேச வரல. இப்ப அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் இந்த சம்மனை கொடுத்துருக்கணும். ஓவராலா பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்தாரு, இல்லை இவர் ஒரு பிரபலம், அவர்கிட்ட ஃபோன்லேயும் பேசலாம், ஏன் இந்த மாதிரி இருக்கு, உங்க வக்கீலை வர சொல்லுங்க, summon கொடுத்திருந்தாலும் சம்மனை அவங்க வக்கீலாம் வாங்கலாம், அதுக்கும் இதுல இடம் இருக்கு. இப்போ ஓவரால் நம்ம பேச வந்தோம்னா இந்த அளவு இந்த இன்சிடென்ட்டை ப்ரொபகண்டா பண்ணணுமா அப்படின்னாக்கா தேவையில்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னாக்கா இது வெறும் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பெனால்ட்டி மேட்டர். அந்த சம்மனை வாங்கி கிழிச்சவருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பெனால்ட்டி போட்டு மேக்சிமம் போச்சுன்னா ஒரு மாசம் உள்ள தள்ளலாம், அதுவும் மெஜிஸ்டர் கிட்ட வந்து ப்ரூவ் பண்ணா. ஸோ இந்த அளவு பிரபலம் ஆக வைக்க வேண்டாம் இந்த ஒரு சின்ன மேட்டருங்கிறது தான் எங்களுடைய இந்த சேனல் மூலிமா நாங்கள் தெரிவிச்சுக்கிற கருத்தா இருக்கு. கூட இதை பிரகாரம் இதுல வந்து வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, வேற ஏதாவது summon இருக்கும், சம்மனுக்கு பெயில்னா என்ன, ஆன்டிசிபேட்டரி பெயில்னா என்ன, இந்த குற்றத்துக்கு வேற ஏதாவது ப்ரொசீஜர் பிரகாரம் பெயில் எடுக்கலாமா, இப்படிலாம் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுனாக்கா நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த சந்தேகத்தை நாங்க எந்த பயாசும் இல்லாம வித்தவுட் ப்ரொசீடிஸ் நாங்க சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.